السلام عليكم ورحمة الله وبركاته. حدثنا أبو الزبير أنه سمع جابر بن عبد الله. ஜாபிர் இப்னு அப்துல்லா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அறிவிக்கிறார்கள், யகூலு அவர்கள் சொல்கிறார்கள், நஹானா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன் நதமஸ்ஸஹ பிஅதுமின் அவ் பஅரின். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களை தடுத்தார்கள், எலும்புகளை கொண்டோ அல்லது விட்டையை கொண்டோ அசுத்தத்தை நீக்குவதை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களுக்கு தடை செய்து விட்டார்கள் என்று ஜாபிர் இப்னு அப்துல்லா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்ற இந்த ஹதீஸ் அபூ தாவூத் என்ற ஹதீஸ் கிரந்தத்தில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. மலஜலம் கழித்த பிறகு அந்த இடத்தை, அந்த அசுத்தத்தை சுத்தம் செய்வது நம் மீது கடமையாக இருக்கிறது. இந்த அசுத்தத்தை சுத்தம் செய்கிறது அப்படின்னா தண்ணியை கொண்டு சுத்தம் செய்வோம், அல்லது அந்த நீரை அசுத்தத்தை உறிஞ்சி எடுக்கக்கூடிய அதற்கு தகுந்த ஒரு பொருளை கொண்டு சுத்தம் செய்வதற்கு அனுமதிக்கப்பட்டிருக்கிறது. அதாவது தண்ணீரை உறிஞ்சக்கூடிய கற்கள் அல்லது டிஷ்யூ பேப்பர், எது வந்து அந்த தண்ணீரை உறிஞ்சுமோ அந்த அசுத்தத்தை சுத்தம் செய்யுமோ அந்த மாதிரியான பொருளை கொண்டு சுத்தம் செய்வதற்கு மார்க்கத்தில் நமக்கு அனுமதி உண்டு. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இதா தஹப அஹதுக்கும் இலல் காயித்தி ஃபல் யத்ஹப் மஅஹு பி ஸலாசதி அஹஜாரின். உங்களில் ஒருவர் கழிவறைக்கு செல்வதாக இருந்தால் அவரோடு மூன்று கற்களை எடுத்து செல்லட்டும். எஸ் தஸீபு பிஹின்ன ஃபைன்னஹா துஜிஸு அன்ஹு, அதை கொண்டு அவர் அந்த அசுத்தத்தை நீக்கிக் கொள்ளட்டும், அது அவருக்கு போதுமானதாக இருக்கும் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அப்போ கல்லை கொண்டு சுத்தம் செய்ய முடியும், அதற்கு அனுமதி உண்டு. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வெறும் கல்லை கொண்டு மட்டும் சுத்தம் செய்ததாகவும் வந்திருக்கிறது, நீரை கொண்டு மட்டும் சுத்தம் செய்ததாகவும் வந்திருக்கிறது, இரண்டையும் கொண்டு சுத்தம் செய்ததாகவும் ஹதீஸ் ஷரீஃப் நமக்கு சொல்கிறது. முதல்ல கல்லை வச்சு சுத்தம் செய்வாங்க, அதுக்கு பிறகு மேல் மிச்சமாக தண்ணீரை கொண்டு சுத்தம் செய்வாங்க. ரெண்டுமே நமக்கு ஹதீஸ் ஷரீஃபில் விளக்கப்பட்டிருக்கிறது. அதனால் வந்து நாம் வெறும் கல்லை கொண்டு மட்டும் சுத்தம் செய்திட முடியும், அதுவே போதுமானதாக இருக்கும் அப்படின்னா அதை கொண்டு செய்யலாம். இல்லை தண்ணியை கொண்டு தான் செய்வோம் அப்படின்னா தண்ணியை கொண்டு செய்ய முடியும். இரண்டை கொண்டும் செய்வதும் ஏற்றமானது. ஏதாவது ஒன்றை கொண்டு மட்டும் நான் செய்வேன் அப்படின்னு சொல்லி முடிவெடுத்தால் தண்ணியை கொண்டு செய்கிறது சிறப்பானது. கல்லை கொண்டு மட்டும் செய்கிறத விட தண்ணியை கொண்டு செய்கிறது சிறப்பானது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாழ்க்கை நமக்கு நமக்கு இதை வழிகாட்டுகிறது. முதன் முதலாக தண்ணீரை கொண்டு சுத்தம் செய்த ஒரு மக்களை, மேன்மக்களை அல்லாஹ் ரபுல் ஆலமீன் குர்ஆனில் புகழ்ந்து பேசுகிறான்.
மஸ்ஜிதே குபா, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மதீனாவுக்கு போன உடனே முதல்ல கட்டின பள்ளி வந்து மஸ்ஜிதே குபா. அந்த மஸ்ஜிதே குபாவை குறித்து அல்லாஹு தஆலா பேசி வரும் பொழுது அதில் ஒரு வசனத்தில் இப்படி சொல்கிறான், ஃபீஹி ரிஜாலி யுஹிப்பூன ஐ யததஹரு வல்லாஹு யுஹிப்புல் முத்தஹரீன். அந்த மதீனாவில் சில மனிதர்கள் இருக்கிறார்கள், அவர்கள் தூய்மையை விரும்புகிறார்கள், சுத்தமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி அவங்க பிரியப்படுறாங்க. தூய்மையானவர்களைத்தான் அல்லாஹும் விரும்புகிறான் அப்படிங்கிற ஒரு வசனம். அந்த வசனம் இறங்குச்சு. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த மதீனாவாசிகளை பார்த்து பேசும் பொழுது கேட்டாங்க, இன்னல்லாஹ தஆலா கத் அஹஸன அலைக்கும் அஸ்ஸனா ஃபித் தஹூர் ஃபி கிஸ்ஸத்தி மஸ்ஜிதிக்கும். உங்களுடைய மஸ்ஜிதை பற்றி சொல்லும் பொழுது உங்கள் ஊரில் இருக்கக்கூடிய மக்களை குறித்து அல்லாஹு தஆலா புகழ்ந்து பேசுகிறான். ஃபமாஹாத தஹூர் அல்லதி தத்ததஹரூன பிஹி, நீங்கள் ரொம்ப தூய்மையை விரும்பக்கூடியவர்கள் அப்படின்னு சொல்கிறான்னா அப்படி நீங்கள் என்ன செய்கிறீங்க, எந்த மாதிரி நீங்கள் தூய்மையை மேற்கொள்கிறீங்க அப்படின்னு கேட்டாங்க. அப்போ ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், எங்கள் ஊரில் வந்து எங்களோடு யூதர்கள் இருக்கிறார்கள். அந்த யூதர்கள் என்ன செய்வாங்க அப்படின்னா, இந்த மாதிரி கழிவறைக்கு போயிட்டு வந்தாங்கன்னா தண்ணியை கொண்டு சுத்தம் செய்வார்கள். அவர்கள் வேதம் படித்தவர்கள். எனவே அவங்கள ஃபாலோ பண்ணி நாங்களும் தண்ணியை கொண்டு சுத்தம் செய்கிறோம் அப்படின்னு சொன்ன பொழுது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், இதனால் தான் அல்லாஹு தஆலா உங்களை புகழ்ந்து பேசுகிறான் அப்படின்னு சொன்னாங்க. அப்போ ஆரம்ப காலகட்டத்தில் வந்து வெறுமனே கல்லை கொண்டு சுத்தம் செய்யக்கூடிய பழக்கம் தான் இருந்துச்சு. இவங்க இப்போ இவங்க வந்து முதன் முதலாக தண்ணியை கொண்டு சுத்தம் செய்யக்கூடிய அந்த காரியத்தை செய்ததினால் அல்லாஹு தஆலா அவர்களை புகழ்ந்து பேசுவதாக ஹதீஸ் ஷரீஃப் நமக்கு சொல்லுகிறது. அப்போ தண்ணியை கொண்டு சுத்தம் செய்வது மிக ஏற்றமானது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு அவ்வாறு செய்து வழிகாட்டினார்கள். இந்த நம்ம படித்த இந்த ஹதீஸில் வந்து இரண்டு பொருளை கொண்டு சுத்தம் செய்யக்கூடாது என்று சொல்லித்தரப்பட்டிருக்கிறது. ஒன்று, எலும்புகளை கொண்டு சுத்தம் செய்யக்கூடாது. எலும்பும் ஓரளவு காய்ந்த நிலையில் இருக்கும் பொழுது தண்ணீரை உறிஞ்சக்கூடிய தன்மை அதுக்கும் இருக்கும். அதே மாதிரி விட்டை, காய்ந்த விட்டைகளை கொண்டு நீங்கள் சுத்தம் செய்யாதீங்கன்னு சொல்லப்பட்டது சொல்லப்பட்டிருக்கு. அதுவும் கூட காஞ்சி போயிடுச்சு அப்படின்னா தண்ணியை உறிஞ்சும் தான். இருந்தாலும் அந்த ரெண்டையும் நம்ம அவாய்ட் பண்ணிடணும், தொடக்கூடாது, அதை கொண்டு நாம் சுத்தம் செய்யக்கூடாதுன்னு சொல்லி தரப்பட்டிருக்கு. என்ன காரணம் அப்படிங்கிறதும் ஹதீஸ் ஷரீஃப் நமக்கு விளக்குகிறது. இந்த ஹதீஸை அறிவிக்கக்கூடிய இதே ஜாபிர் இப்னு அப்துல்லா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க சொல்கிறாங்க, நான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு அமர்ந்திருந்தேன், அவர்களோடு ஒரு பயணத்தில் இருந்தேன். அப்போ ஒரு கூட்டத்தினர் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சந்திக்க வந்தார்கள்.
பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களை சந்திக்க வந்து அவங்க பக்கத்தில் போய் நின்றுக்கிட்டாங்க. நின்றுட்டு தன்னுடைய தன்னுடைய வாயை பெருமானாருடைய காதுக்கு அருகில் கொண்டு போய் ஏதோ சொன்னாங்க. அதாவது ரகசியமாக, வெளிப்படையாக சொல்லாமல் மௌனமாக ரகசியமாக ஏதோ ஒன்று சொன்னாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆமாம் அப்படின்னு சொல்லி ஒரு வார்த்தையை சொன்னாங்க. அவங்க திரும்பி போயிட்டாங்க. இவங்க என்ன கேட்டாங்க, எதுக்கு ஆமான்னு சொன்னாங்க, வந்தது யார் அப்படின்லாம் எனக்கு தெரியலை. போன பிறகு ஃபசஅல்துஹு, நான் கேட்டேன், யார் என்ன விஷயம் அப்படின்னு கேட்டேன். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், வந்தது வந்து அதாவது ஜின்கள் என்னிடத்தில் வந்தது, ஜின்கள் என்னிடத்தில் வந்தது, வந்து என்னிடத்தில் சொன்னது, முர் உம்மத்தக்க லா யஸ்தஞ்சு பிர் ரௌசி வலா பிர் ரமதி. என்னிடத்தில் சொன்னது, உங்களுடைய சமுதாயத்திற்கு நீங்கள் உத்தரவிடுங்கள், எலும்புகளை கொண்டோ அல்லது விட்டையை கொண்டோ சுத்தம் செய்ய வேண்டாம் என்று உங்கள் சமுதாயத்திற்கு நீங்கள் சொல்லுங்க அப்படின்ட்டு அந்த ஜின்னுகள் என்னிடத்தில் வந்து முறையிட்டது. நான் ஏன் என்று கேட்டேன். அப்பொழுது அவைகள் சொன்னது, லி அன்னல்லாஹ ஜஅல லனா ஃபீ தாலிக ரிஸ்கா, ஏனென்றில் அல்லாஹு தாலா அதில்தான் எங்களுக்கான ரிஸ்கை வைத்திருக்கிறான். எலும்பு விட்டை அப்படிங்கிறது ஜின்களுடைய உணவு. அப்போ அதனால் வந்து அதில் தான் எங்களுக்கு அந்த ரிசுக்கை வைத்திருப்பதனால் அதை நீங்கள் பயன்படுத்திட்டீங்கன்னா எங்களால் அதை யூஸ் பண்ண முடியாமல் போயிடும், பயன் நாங்கள் வந்து ரிசுக்கு எங்களுக்கு கிடைக்காம போயிடும் அப்படின்னு சொல்லி அந்த ஜின்கள் சொன்னது. எனவே தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த இரண்டை கொண்டும் சுத்தம் செய்ய வேண்டாம் என்று நமக்கு தடுத்தார்கள்.
அதில் எலும்பு என்பது ஜின்களில் நம்மை போன்று இருக்கக்கூடியவர்களுக்கான உணவு, விட்டை என்பது ஜின்களில் இருக்கக்கூடிய கால்நடைகளுக்கான உணவு. இன்னொரு ஹதீஸில் வந்து தெளிவாகவே வருது, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட வந்து ஜின்கள் வந்து பேசும். அப்போ எங்களுக்கான உணவு என்ன அப்படின்னு சொல்லி கேட்கும். அப்போ ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள், லகும் குல்லு அலுமின் துக்கிரஸ்முல்லாஹி அலைஹி, அல்லாஹ்வுடைய பெயர் கூறப்பட்ட எலும்புகள் உங்களுக்கான உணவு, விட்டைகள் உங்களில் இருக்கக்கூடிய கால்நடைகளுக்கான தீவனம் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லுவாங்க. இந்த ஹதீஸில் ஒரு விஷயத்தை நம்ம கவனிக்கணும். எலும்புகள் ஜின்களுக்கான உணவு இருந்தாலும் எந்த எலும்புகளை வந்து ஜின்கள் எடுக்கும் அப்படின்னு சொன்னால், பிஸ்மில்லா சொல்லப்பட்டு அறுக்கப்பட்ட பிராணிகளின் எலும்புகளை தான் வந்து ஜின்கள் எடுக்கும். உலமாக்கள் சொல்வார்கள், இறைச்சியை வந்து அறுக்கும் பொழுதும் பிஸ்மில்லா சொல்லணும், அதை சாப்பிடும்போதும் பிஸ்மில்லா சொல்லணும். இந்த ரெண்டு சமயங்களிலும் பிஸ்மில்லா சொல்லப்படும் போது தான் அந்த எலும்புகளை ஜின்கள் எடுத்து சாப்பிடும். குறிப்பாக ஜின்களில் முஸ்லிமான ஜின்கள் அதை எடுக்கும். பிஸ்மில்லா சொல்லப்படாமல் அறுக்கப்பட்டோ அல்லது பிஸ்மில்லா சொல்லாமல் ஒருவர் சாப்பிட்டு மீதம் இருக்கக்கூடிய எலும்புகளை தூக்கி போட்டாலோ முஸ்லிமான ஜின்கள் சாப்பிடாது, அதை காஃபிரான ஜின்கள் எடுத்து சாப்பிடும் அப்படின்னு சொல்லி நமக்கு சொல்லித்தரப்பட்டிருக்குது. அதனால் வந்து அல்லாஹ்வினுடைய படைப்புகளில் இன்னொரு படைப்பாக இருக்கக்கூடிய அந்த ஜின்களுக்கான உணவாக அந்த எலும்பு இருக்கிறதுனால அதை கொண்டு சுத்தம் செய்யக்கூடாது. ரெண்டாவது, அதற்கு முழுமையான உணவாக அது பயன்படணும் அப்படிங்கிற எண்ணத்தில் நாம் சாப்பிடும் பொழுதும் அறுக்கும் பொழுதும் அவசியமாக பிஸ்மில்லா சொல்லணும்.
அப்போ அதனால் வந்து நம்மளுடைய தேவைக்கு ஒன்று பயன்படுத்துகிறோம் அப்படிங்கிறதுக்காக இன்னொரு படைப்பினத்திற்கு அது இடையூறை ஏற்படுத்தக்கூடாது அப்படிங்கிறது தான் அந்த ஹதீஸ் சொல்லக்கூடிய ஒரு செய்தியாக இருக்கிறது. அல்லாஹ் ரபுல் ஆலமீன் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய ஒவ்வொரு சுன்னத்தையும் முழுமையாக பின்பற்றி நடக்கக்கூடிய நன்மக்கள் கூட்டத்திலே நம் அனைவரையும் சேர்த்து அருள் புரிவானாக. வ ஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.